எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். பாகிஸ்தானுடன் கைகோர்த்து இந்தியாவின் வடகிழக்கு மாநிலங்களை கைப்பற்றுவோம் மிரட்டிய வங்கதேசம். வங்கதேச நாட்டில் இந்தியாவின் ஹை கமிஷனை தாக்க முற்பட்ட வங்கதேச கும்பல். இந்தியாவை தாக்க முற்பட்டால் வங்கதேச நாடு இந்தியாவின் முப்படைகளால் கைப்பற்றப்படும் இந்தியா திட்டவட்டம். போருக்கு வங்கதேச எல்லையில் லட்சக்கணக்கான படை வீரர்களையும் ரஃபேல் போர் விமானங்களை குவிக்கிறது இந்தியா. ஆசிய கண்டத்துல வங்கதேச நாட்டை மையமா வச்சு இந்தியா பாகிஸ்தான் அமெரிக்காவுக்கு நடுவுல இப்ப என்ன நடந்துட்டு இருக்குன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மேலும் டிஃபென்ஸ் ஜியோ பாலிடிக்ஸ் இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்க மேல இருக்க ஐகார்டை கிளிக் பண்ணி பாருங்க. கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்றவங்களுக்காக சில புக்குங்களை டேக்டு ப்ராடக்ட்ஸா கொடுத்துருக்கோம், அதையும் போய் செக் பண்ணி பாருங்க. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஆசிய கண்டத்துல முப்பத்தஞ்சு லட்சம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட மிகப்பெரிய தேசமா இருக்கிற இந்தியாவுக்கு கடந்த எழுபது வருஷமா பெரிய பிரச்சனை இருக்க நாடுங்களா பாகிஸ்தானும் சீனாவும் இருந்துகிட்டு இருக்காங்க. இதுல பிரிட்டிஷ் இந்தியா விட்டு வெளியேறும் போது பாகிஸ்தான்ன்ற ஒரு நாடை உருவாக்கி கொடுத்தாங்க. அந்த நாள்ல இருந்து இப்ப வரைக்கும் பாகிஸ்தான் நாடு இந்தியாவுக்கு எதிராக தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. குறிப்பா காஷ்மீர் நிலப்பரப்பை மையமா வச்சு இந்தியாவுக்கு எதிராக மூணு தடவை போர் நடத்தி இருக்க பாகிஸ்தான் இப்பவும் போர் நடத்தி காஷ்மீரை கைப்பற்ற முடியும்னு குருட்டுத்தனமா நம்பிக்கிட்டு பாகிஸ்தான் இந்தியாவுக்கு எதிரான ராணுவ நகர்வுகளை தொடர்ந்து பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்கன்னு டிஃபென்ஸ் எக்ஸ்பர்ட்டுங்க சொல்றாங்க. ஃப்ரெண்ட்ஸ், பாகிஸ்தான் எப்படி காஷ்மீரை குறி வச்சு இந்தியாவுக்கு தொடர்ந்து தொல்லை கொடுத்துக்கிட்டு இருக்காங்களோ அதே மாதிரி இந்தியாவோட அருணாச்சல பிரதேச மாநிலம் அதுக்கப்புறம் லடாக் பகுதிகளை தனக்கு சொந்தம்னு சொல்லிட்டு சீனா இப்பவும் இந்தியாவுக்கு எதிராக செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்படி ஆசிய கண்டத்துல இந்தியாவுக்கு எதிரி நாடுங்களா சீனாவும் பாகிஸ்தானும் செயல்பட்டுட்டு வராங்கன்றது இந்தியாவுக்கு நல்லாவே தெரியுங்க. இதை முன் வச்சு தான் இந்தியா அணு ஆயுதங்களையும் உருவாக்கி வச்சிருக்காங்க. அந்த அணு ஆயுதங்களை முப்படைகள்ல இருந்து பயன்படுத்துறதுக்கு ஏதுவா அதுக்கான ராணுவ கட்டமைப்புகளையும் இந்தியா உருவாக்கி வச்சிருக்காங்க. இப்படி இந்தியாவுக்கு எதிராக பாகிஸ்தானும் சீனாவும் செயல்பட்டுக்கிட்டு வர அதே வேளையில இந்தியா கனவுலையும் நினைச்சு பார்க்க முடியாத புது எதிரி ஆசிய கண்டத்துல உருவாயிருக்காங்க. அந்த நாடு தான் பாகிஸ்தான் கிட்ட இருந்து இந்தியா போர் நடத்தி படாத பாடுபட்டு உருவாக்கி கொடுத்த வங்கதேச நாடா இருக்குங்க. ஷேக் ஹசீனாவோட ஆட்சி காலத்துல இந்தியாவுக்கு இணையான பொருளாதார வளர்ச்சி எட்டிக்கிட்டு இருந்த வங்கதேச நாடுன்றது இன்னைக்கு இந்தியாவுக்கு எதிராக செயல்படுற களமா பாகிஸ்தான் சீனாவோட கூடாரமா மாறி இருக்குதுன்னு டிஃபென்ஸ் எக்ஸ்பர்ட்டுங்க சொல்றாங்க. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இடஒதுக்கீடுக்கான போராட்டமா தொடங்கி கடைசியா ஷேக் ஹசீனாவுக்கு எதிரான போராட்டமா அங்க மாணவர்கள் போராட்டம் மாறி இருந்தது. வங்கதேச நாட்டுல அமெரிக்கா உட்பட வல்லரசு நாடுங்க மறைமுகமா ஆடின இந்த ஆட்டத்துல ஷேக் ஹசீனா இந்தியாவுக்கு தப்பிச்சு வந்தாங்க. அதுக்கப்புறம் அமெரிக்காவில இருந்து ப்ரொஃபசர் யூனிஸை கொண்டு வந்து வங்கதேச நாட்டுல ஒரு இடைக்கால அரசாங்கத்தை உருவாக்கி அந்த இடைக்கால அரசாங்கத்தை இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடியிற வரைக்கும் அங்க தள்ளிக்கிட்டு இருக்காங்க. இப்ப தேர்தல் நடத்துறேன் அப்ப தேர்தல் நடத்துறேன்னு வங்கதேச நாட்டுல தேர்தலை தள்ளி போட்டுக்கிட்டே இருக்கிற முகமது யூனிஸ் அரசாங்கம் ஷேக் ஹசீனாவுக்கு மரண தண்டனை விதிச்சு ஷேக் ஹசீனாவை இந்தியா வங்கதேசத்துக்கிட்ட ஒப்படைக்கணும்னு தொடர்ந்து அழுத்தம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்படி இந்தியாவுக்கு எதிராக கடந்த ஒரு வருஷமா செயல்பட்டுக்கிட்டு இருக்க வங்கதேச யூனிஸ் அரசாங்கம்ன்றது கடந்த மூணு மாசமா இந்தியாவை டிப்ளமேட்டிக்கா அதோட சேர்த்து ராணுவ ரீதியாவும் அதிகமா சீண்டிக்கிட்டு இருக்காங்க.
இப்ப இந்தியாவுக்கு உச்சக்கட்ட கோவத்தை ஏற்படுத்துற விதமா வங்கதேச யூனிஸ் அரசாங்கம் என்ன வேலை பார்த்து வச்சிருக்காங்கன்னா, வங்கதேச தலைநகரா இருக்க டாக்காவில் அமைஞ்சிருக்க இந்தியாவோட ஹை கமிஷன் பில்டிங் மேல தாக்குதல் நடத்துற அளவுக்கு அங்க நிலைமை கைமீறி போயிருக்குதுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல மேற்கு பாகிஸ்தானுக்கும் கிழக்கு பாகிஸ்தானுக்கும் நடுவுல உள்நாட்டு போர் நடந்துட்டு இருந்ததுங்க. ஒரு கட்டத்துல அந்த போர் இந்தியா பாகிஸ்தான் போரா மாறுச்சு. அப்ப பாகிஸ்தானோட வெறும் பதிமூணு நாளே போர் நடத்தி அப்ப கிழக்கு பாகிஸ்தான தனி நாடா வங்கதேசன்ற பேர்ல புது நாட்டையே இந்தியாவோட பிரதமரா இருந்த இந்திரா காந்தி அப்ப உருவாக்கி கொடுத்தாங்க. டிசம்பர் மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னாம் தேதி அன்னைக்கு தொடங்கின போர் டிசம்பர் பதினாறாம் தேதி அன்னைக்கே முடிவுக்கு வந்ததுங்க. போர்ல டிசம்பர் பதினாறாம் தேதி அன்னைக்கு தான் பாகிஸ்தான் இந்தியா கிட்ட சரணடைஞ்சாங்கன்றதுனால அந்த நாள் தான் வங்கதேசத்துக்கான விடுதலை நாளா வருஷம் வருஷம் கொண்டாடப்பட்டு வருதுங்க. ஷேக் ஹசீனா ஆட்சியில இருந்த வரைக்கும் டிசம்பர் பதினாறாம் தேதியே வங்கதேச விடுதலை நாளாவும் அந்த போர்ல இந்தியா பண்ண தியாகத்தை அந்த மக்கள் நினைச்சு பார்க்கிற நாளா இருந்தது. இப்ப இந்தியாவுக்கு எதிராக செயல்படுற முகமது யூனிஸ் அரசாங்கம்ன்றது அங்க நடந்துட்டு இருக்குதுன்றதுனால இந்திய ராணுவத்தோட வீரத்தாலையும் தியாகத்தாலையும் தான் வங்கதேச நாடு உருவாச்சுன்றத அந்த மக்கள் நினைச்சு பார்க்க கூடாதுன்றதுக்காகவே பாகிஸ்தானோட உளவு அமைப்பா இருக்க ஐஎஸ்ஐயோட உத்தரவுப்படி முகமது யூனிஸ் அரசாங்கம்ன்றது அங்க சில அரசியல் கட்சிகளை பயன்படுத்தி இந்தியாவுக்கு எதிராக போராட்டம் பண்ண வச்சிருக்காங்க. குறிப்பா வங்கதேச அரசியல் கட்சிகள்ல மிக முக்கியமான கட்சியா இருக்க வங்கதேச தேசிய மக்கள் கட்சியோட தலைவருங்கள்ல ஒரு ஆளா இருக்கிற ஹஸ்னத் அப்துல்லா டாக்காவில் அமைஞ்சிருக்க இந்தியாவோட ஹை கமிஷன் பில்டிங்கை தாக்கணுன்ற எண்ணத்தோட தன்னோட கட்சி ஆட்களை நூத்து கணக்கில் கையோட அழைச்சிக்கிட்டு போய் டாக்காவுல போராட்டம் பண்ணிருக்காரு. இந்தியாவுக்கு எதிராகவும் ஷேக் ஹசீனாவுக்கு எதிராகவும் நடத்தப்பட்ட இந்த போராட்டத்துல ஹஸ்னத் அப்துல்லா இந்தியாவுக்கு எதிராக என்ன பேசி வச்சிருந்தாருன்னா, வங்கதேச நாட்டோட அமைதி வளர்ச்சி பாதிக்கப்படுறதுக்கு மிக முக்கியமான காரணமா இருக்கிறதே இந்தியாவா தான் இருக்காங்க. டிப்ளமேட்டிக்கா மட்டும் இல்லாம ராணுவ ரீதியாகவும் இந்தியாவுக்கு எதிராக வங்கதேசம் நிற்கும். வங்கதேச நாட்டுல இந்தியாவோட எதிரி நாடுங்களுக்கு நாங்க பரிபூர்ணமா இடம் கொடுக்க போறோம். இந்தியாவோட எதிரி நாடுங்க வங்கதேசத்துல கால் பதிக்கும் போது இந்தியாவோட வடகிழக்கு மாநிலங்களா இருக்க வெஸ்ட் பெங்கால், அசாம், திரிபுரா, மேகாலயா மாதிரியான மாநிலங்களை இந்தியாவில இருந்து துண்டிச்சு நாங்க கைப்பற்றுவோம். இது மட்டும் இல்லாம ஷேக் ஹசீனாவை வங்கதேச நாட்டுக்கு கொண்டு வந்து ஷேக் ஹசீனாவுக்கு சட்டப்படி மரண தண்டனையை நாங்க நிறைவேற்றுவோன்ற மாதிரி ஹஸ்னத் அப்துல்லா இஷ்டத்துக்கு பேசி வச்சிருந்தாரு. நாம நின்னு பேசிக்கிட்டு இருக்க இந்த வங்கதேச நிலன்றதே இந்தியாவால தான் கிடைச்சதுன்றத மறந்துட்டு பாகிஸ்தான் கொடுக்கிற காசுக்காக இந்தியாவுக்கு எதிராக இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருந்த ஹஸ்னத் அப்துல்லாவை முகமது யூனிஸ் அரசாங்கம் பேச விட்டு வேடிக்கை பார்த்ததுதான் கொடுமையிலையும் கொடுமையா இருக்குதுங்க. இப்படி இந்தியாவுக்கு எதிராக இஷ்டத்துக்கு பேசியிருந்த ஹஸ்னத் அப்துல்லா தன்னோட கட்சி ஆட்களை கையோட அழைச்சிக்கிட்டு போய் டாக்காவில் அமைஞ்சிருக்க இந்தியாவோட ஹை கமிஷன் பில்டிங்கை தாக்கணுன்ற எண்ணத்தோட உள்ள போக முயற்சி பண்ணிருக்காங்க. ஆனா ஹஸ்னத் அப்துல்லாவோட ஆட்களை இந்தியாவோட ஹை கமிஷன் பில்டிங்குள்ளார நுழையாம வங்கதேச காவல்துறை தடுத்ததுனால அந்த இடத்துல இந்தியன் ஆபீசர்ஸ்க்கு எகேன்ஸ்டா நடக்கிற மோசமான சம்பவம் தடுக்கப்பட்டதுங்க. வங்கதேச அரசியல் கட்சிங்க இந்தியாவோட ஹை கமிஷன் பில்டிங்கை தாக்க முற்பட்டதை பத்தி டிஃபென்ஸ் எக்ஸ்பர்ட்டுங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்தியாவை சுத்தி இருக்கிற பல சின்ன நாடுங்களும் இந்தியாவோட நல்ல டிப்ளமேட்டிக் ரிலேஷன்ஷிப்பை தான் பல வருஷமா ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா கடந்த பதினஞ்சு வருஷத்துல சீனா, அமெரிக்கா மாதிரியான வல்லரசு நாடுங்க இந்தியாவை கண்காணிக்கணும், அதுக்கப்புறம் தொல்லை கொடுக்கணும்ன்றதுக்காக இந்தியாவோட land border, sea border share பண்ணிக்கிட்டு இருக்க ஒரு சில நாடுங்களை டார்கெட் பண்ணி அங்க பணத்தை செலவு பண்ணி இந்தியாவுக்கு எதிரான நகர்வுங்களை தீவிரமா பண்ண ஆரம்பிச்சாங்க.
ஆரம்பத்துல இலங்கை இந்தியாவுக்கு எதிராக திருப்பி விட பார்த்த சீன அரசாங்கம்ன்றது அடுத்ததா மாலத்தீவு நாட்டை டார்கெட் பண்ணி அங்க செயல்பட ஆரம்பிச்சாங்க. அதுக்கேத்த மாதிரி இந்தியா அவுட்டுன்னு பிரச்சாரம் பண்ணி அங்க ஆட்சிக்கு வந்த மாலத்தீவு அதிபர் முகமது மொய்சு ஆட்சிக்கு வந்த கையோட இந்தியாவுக்கு பிரஷர் கொடுத்து மாலத்தீவு நாட்டில இருந்து இந்திய ராணுவத்தை வெளியேற வச்சாரு. அதுக்கப்புறம் நிதிக்காக பெய்ஜிங்கை நெருங்கும் போது அவங்க மாலத்தீவு நாட்டையே எழுதி கேட்டதுனால ஆசிய கண்டத்துல சீனா மாதிரியான ஆபத்தான நாட்டை நெருங்குறதை விட இந்தியா மாதிரியான ஒழுங்கான நாட்டோட டிப்ளமேட்டிக் ரிலேஷன்ஷிப்பை ஃபாலோ பண்றது தான் மாலத்தீவு நாட்டோட வளர்ச்சிக்கும் பாதுகாப்புக்கும் நல்லதுன்றத முகமது முய்சு புரிஞ்சுக்கிட்டாருங்க. இதே பேட்டர்ன்ல இந்தியா அவுட்னு பிரச்சனை பண்ணி அதுக்கப்புறம் வங்கதேச நாட்டுல பவருக்கு வந்தவர் தான் முகமது யூனிஸா இருக்காரு. அமெரிக்க ஆதரவு தலைவரா இருக்க முகமது யூனிஸ் வங்கதேச நாட்டோட இடைக்கால அரசாங்கத்தை பிடிச்சதுக்கு அப்புறம் அமெரிக்காவை மிஞ்சி சீனா பாகிஸ்தானோட தன்னோட உறவை அதிகமாக்கிட்டாரு. முகமது யூனிஸ் ஆரம்பத்துல இந்தியாவுக்கு எதிராக செயல்பட்டாலும் படிப்படியா அவரோட நகர்வுங்கன்றது இந்தியாவுக்கு ஆதரவா மாறும் தான் டிஃபென்ஸ் எக்ஸ்பர்ட்டுங்க சொல்லியிருந்தாங்க. இருந்தும் அந்த மாதிரி எதுவும் நடக்காம முகமது யூனிஸ் இந்தியாவுக்கு எதிராக செயல்படுறதுக்கு பாகிஸ்தான் தான் மிக முக்கியமான காரணமா இருக்காங்க. பாகிஸ்தான் ராணுவ தளபதியா இருக்க அசீம் முனீர் இந்தியாவோட இருமுனை போர் நடத்தணும்ன்ற திட்டத்தோட வங்கதேசத்தை இந்தியாவுக்கு எதிராக திருப்பி வச்சிருக்காரு. இதுக்கேத்த மாதிரி பாகிஸ்தானோட உளவு அமைப்பா இருக்க ஐஎஸ்ஐ இப்போ வங்கதேசத்துல முகாமிட்டு செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறதா எக்ஸ்பர்ட்டுங்க சொல்றாங்க. பாகிஸ்தான் ராணுவ தளபதி அசீம் முனீர் பக்கம் முழுசா சாஞ்சி போயிருக்க இந்த முகமது யூனிஸ் வங்கதேச நாடு எதுக்காக சுதந்திரம் வாங்குச்சுன்றதையே மறந்துட்டு பாகிஸ்தான் கிட்ட இருந்தே ஜே செவன்டீன் தண்டர் போர் விமானத்தை நாங்க இருபத்தஞ்சுக்கு அதிகமா வாங்க போறோம்னு இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம பாகிஸ்தான் நாட்டோட வர்த்தக ரீதியாவும் ராணுவ ரீதியாவும் இணைஞ்சு செயல்பட போறதா வங்கதேசம் அறிவிச்சு வச்சிருக்காங்க. இப்படி பாகிஸ்தானோட இணைஞ்சு செயல்பட்டுக்கிட்டு இருக்க வங்கதேச அரசாங்கம் ஷேக் ஹசீனாவை இந்தியா எங்க கிட்ட ஒப்படைக்கணும்னு தொடர்ந்து அழுத்தம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. வங்கதேசத்தோட இந்த பேச்சு எல்லாத்தையும் பெருசா கண்டுக்காத இந்தியா ஷேக் ஹசீனாவை ஒப்படைக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. இது எல்லாத்தையும் மனசுல வச்சுதான் அங்க இருக்கிற அரசியல் கட்சி தலைவரா இருக்க ஹஸ்னத் அப்துல்லாவை பயன்படுத்தி இந்தியாவோட வடகிழக்கு மாநிலங்களை கைப்பற்றுவோன்ற அளவுக்கு வாய் அதிகமா பேசிக்கிட்டு இருக்காங்க. டாக்காவுல இருக்க இந்தியாவோட ஹை கமிஷன் பில்டிங்க்கு இப்ப சரியான பாதுகாப்பு இல்லைன்றதுனால வங்கதேசத்துல இருந்து இந்தியாவுக்கு விசா கொடுக்கிற நடைமுறையை இந்தியா தற்காலிகமா நிறுத்துறதா அறிவிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம இந்தியாவுக்கான வங்கதேச தூதரை நேர்ல அழைச்சிருக்க இந்தியாவோட வெளியுறவுத்துறை அமைச்சகம் டெல்லியில வச்சு முகமது யூனிஸ் அரசாங்கத்துக்கு என்ன பதில் கொடுக்கணுமோ அதை தெளிவா கொடுத்திருக்காங்க. அதாவது வங்கதேச தூதருக்கு இந்தியா கொடுத்தது பதில் இல்லைங்க, நேரடியான போர் வார்னிங்னு டிஃபென்ஸ் எக்ஸ்பர்ட்டுங்க சொல்றாங்க. ஹஸ்னத் அப்துல்லா பேசினதுக்கும் இந்தியாவோட ஹை கமிஷன் பில்டிங்கை தாக்க முற்பட்டதுக்கும் இந்தியா என்ன ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்திருக்காங்கன்னா, ஆசிய கண்டத்துல அமைதியான வளர்ச்சி அடையறதுக்கு தான் இந்தியா தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எங்களை சுத்தி இருக்கிற எல்லா நாடுகளோடையும் நல்ல டிப்ளமேட்டிக் ரிலேஷன்ஷிப்பை ஃபாலோ பண்ணதான் நாங்க முயற்சி பண்றோம். இப்ப ராணுவ ஆட்சியை நோக்கி நகர்ந்துகிட்டு இருக்க பாகிஸ்தான் நாட்டோட வங்கதேச இணைஞ்சு செயல்படுறது மிகப்பெரிய ஆபத்தை ஏற்படுத்தும். வங்கதேச யூனிஸ் அரசாங்கம் கன உலகத்துல இருந்துகிட்டு இந்தியாவுக்கு எதிராக பேசிக்கிட்டு இருக்க கூடாது. ஒட்டுமொத்த உலகத்துல அமெரிக்கா, ரஷ்யா, சீனாவுக்கு அப்புறம் நாலாவது மிகப்பெரிய ஆர்ம்டு போர்சஸ் இந்தியா கிட்ட இருக்குது. பாகிஸ்தான் பேச்சை கேட்டு இந்தியாவோட வடகிழக்கு மாநிலங்களை கைப்பற்றுவோன்னு வங்கதேச ராணுவம் கிட்ட நெருங்குனீங்கன்னா ஆபரேஷன் சிந்தூர்ல பாகிஸ்தான் நாலு நாள்ல சரணடைஞ்சாங்க. அதுவே ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட வங்கதேச நாடுன்றது சூரியன் உதிச்சு மறையறதுக்குள்ளார இந்திய ராணுவத்தோட கட்டுப்பாட்டின் கீழே கொண்டு வரப்படும்னு இந்தியா மிரட்டியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம சிட்டகாங் அதுக்கப்புறம் சிலிகுரி காரிடாரோட அளவும் பல மடங்கு அதிகமாயிடும்னு இந்தியா பகிரங்க போர் மிரட்டல வங்கதேசத்துக்கு கொடுத்திருக்காங்க. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்துட்டு இருக்க ஒரு சில நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க. எங்களுக்கு நீங்க பண்ற பெரிய உதவி என்னன்னா சப்ஸ்கிரைப் பண்றது தாங்க. இதையும் தாண்டி எங்களுக்கு எதனா உதவ நினைச்சீங்கன்னா சூப்பர் thanks option மூலமாவோ இல்லனா ஸ்கிரீன்ல தெரியுற கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணி உங்களால முடிஞ்ச ஹெல்ப்பை எங்களுக்கு பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்றவங்களுக்காக சில புக்குங்களை டேக்டு ப்ராடக்ட்ஸா கொடுத்திருக்கோம். அதையும் போய் செக் பண்ணி பாருங்க. அமைதிக்காக பாடுபடுறோன்னு ஐநா சபையில சொல்ற வல்லரசுங்களோட அதிபருங்க போருங்களை அடியோட கைவிட்டு மக்களுக்கான அடிப்படை தேவையா இருக்க கல்வி, உணவு, மருத்துவத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுங்க. அடுத்து ஒரு டிஃபென்ஸ் ஜியோ பாலிடிக்ஸ் தகவலோட நாளைக்கு உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடை பெறுவது all in Tamil.